Thuckalay அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முதியவர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள திருவிதாங்கோடு காலனி பகுதியில் தொழிலாளி ஒருவருக்கு மனைவி மற்றும் 4ஆம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது. இந்நிலையில் கடந்த 21ஆம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த பீர் முகமது, வயது 62 என்பவர் அந்த பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியிடம் வீட்டில் கறிவேப்பிலை உள்ளது, அதனை எடுத்து தருகிறேன் வா என அழைத்து சென்றுள்ளார். அப்போது அவர் வீட்டில் யாரும் இல்லாததை பயன்படுத்தி சிறுமியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் பயந்து போன சிறுமி கதறி கத்திக் கூச்சலிட்டுள்ளார். இதையடுத்து முதியவர் சிறுமியை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் பெற்றோர் சிறுமியிடம் கேட்டபோது முதியவர் சில்மிஷத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து பெற்றோர் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் முதியவர் மீது போஸ்கோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வருகின்றனர்.